இன்று புத்தரின் ஒரு பொன்மொழி மற்றும் அதிலிருந்து ஒரு குட்டி கதையை இங்கு காண்போம். உள்ளே ஒளி இருந்தால் வெளியின் இருளால் பயமில்லை. When light is within you, the darkness outside cannot harm you. ஒரு இளம் சந்நியாசி மலைச்சிகரத்தில் அமர்ந்து கொண்டு தலை குனிந்து மிகவும் சோகத்துடன் இருந்தான். அவனின் மனம் மிகவும் கவலையில் இருந்தது. பிரச்சனைகள், பயம், எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் மலை போல தோன்றியது. அப்போது புத்தர் அமைதியாக அவனை அணுகுகிறார். புத்தர் கேட்டார், எதற்காக இவ்வளவு தளர்ந்து இருக்கிறாய் என்று.
My son, tell me what troubles your heart.
இளம் சன்னியாசி சொன்னான், ஆசிரியரே, என் மனத்தில் பிரச்சனைகள் மலை போல தெரிகிறது.
Why do you carry this sorrow?
என்னால் இதிலிருந்து வெளியே வரவே முடியவில்லை. புத்தர் சிரித்தார். அவர் தரையில் இருந்த ஒரு இறகை எடுத்து கொடுத்தார். இந்த இறகை தூக்கி பார் என்றார். சந்நியாசி அதை எளிதாக கையில் வைத்தான். மிகவும் இலகுவாக இருந்தது. பின்னர் புத்தர் கூறினார், இப்போது அந்த பின்னால் இருக்கும் மலையை நினைத்து பாரு என்று. இளம் சந்நியாசி திரும்பி பார்த்தான் அந்த உயரமான மலையை. புத்தர் சொன்னார், உன் பிரச்சனைகள் அந்த மலை போல பெரிய பெரியது அல்ல. ஆனால் நீ அதற்கு கொடுக்கும் கவனம்தான் அதை மலை போல உணரச் செய்கிறது. உன் மனம் இறகை போல இலகுவாக இருக்கும்போது எந்த மலைக்கும் நீ மேலே எழுந்து செல்ல முடியும். இளம் சந்நியாசியின் கண்கள் ஒளிந்தன. அவன் ஆழமாக மூச்செடுத்து அமைதியடைந்தான். புத்தர் கூறினார், மனதின் ஒளி இலகுவாக இருந்தால் வெளி உலகின் மலைகள் கூட சிறியதாகிவிடும். இளம் சந்நியாசி இறகை பார்த்து சிரித்தான். அவன் புரிந்து கொண்டான், உள்ளே உள்ள ஒளிதான் வெளி இருளையும் மலைகளையும் மாற்றும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.